வணக்கம். இன்னைக்கு நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் 10 ஆகஸ்ட் 2025 ஞாயிற்றுக்கிழமைக்கான டிஎன்பிஎஸ்சியில் ரொம்ப இம்பார்ட்டண்டான கரண்ட் அஃபேர்ஸ், கேட்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதில் ரொம்ப செலக்டிவாக நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நோட் எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அதை வந்து மார்க் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எக்ஸாம் டயத்தில் லாஸ்ட் டைமில் ரிவிஷன் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கரண்ட் அஃபேர்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 334 அரசியல் கட்சிகள் பதிவு ரத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நம்ம பார்க்கலாம். சரி, ஓகே. இப்போ தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத 334 அரசியல் கட்சிகள் வந்து பட்டியலிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டதாக தேர்தல் ஆணைய தரப்பில் வந்து சனிக்கிழமை தெரிவிச்சிருக்காங்க. அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா, கடந்த 2019ஆம் ஆண்டிலிருந்து கடந்த 6 ஆண்டுகளில் குறைந்தபட்சம் ஒரு தேர்தலில் போட்டியிட்டிருக்க வேண்டும் என்ற மிக முக்கிய நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய தவறியதன் அடிப்படையில் இந்த நடவடிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் எடுத்திருக்காங்க. அப்போ ஒரு 334 அரசியல் கட்சிகள் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா 2019 ஆண்டிலிருந்து 6 ஆண்டுகள் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு தேர்தலில் கூட போட்டியிட்டிருக்க வேண்டும், ஏதாவது ஒரு தேர்தலையாவது. அப்படி போட்டியிடலை அப்படின்னா அந்த நிபந்தனை பூர்த்தி செய்யலை அப்படின்னா என்ன பண்ணுறாங்க, அந்த பட்டியலேருந்து எடுத்துறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தால் தற்பொழுது நிலையில் 6 தேசிய கட்சிகள் உள்ளது. ரொம்ப முக்கியமானது. நம்ம 7th பழைய புக்கில் வந்து 7 கட்சிகள்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ நோட் பண்ணி வச்சுங்க. தேர்தல் ஆணையத்தால் தற்பொழுதைய நிலையில் வந்து 6 தேசிய கட்சிகள் மற்றும் 67 மாநில கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இது நமக்கு வந்து தேர்தல் பாடம் படிக்கும்போது நமக்கு இது ரொம்ப முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான். ஸோ அப்போ 6 தேசிய கட்சிகள் இருக்குது, 67 மாநில கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணிக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே. ஸோ இப்போ வந்து நமக்கு அமெரிக்கா வந்து நிறைய வரி விதிச்சுக்கிட்டு இருக்குது அப்படிலாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அது சம்மந்தமாக இருக்கக்கூடிய டேட்டாஸில் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். நேற்றே அது சம்மந்தமாக நம்ம பார்த்தோம். சரி, ஓகே. இப்போ இந்தியாவின் பங்களிப்பு அதிகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு இதுதான் ரொம்ப முக்கியம். உலகின் 4வது மிகப்பெரிய பொருளாதாரம் என்பதிலிருந்து 3வது இடத்திற்கு வந்து இந்தியா நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறது. அப்போ தற்சமயம் வந்து உலகத்தில் எத்தனாவது பொருளாதார நாடாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 4வது பொருளாதார நாடாக இருக்குது. நமக்கு 2016 கணக்கின்படி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸாமில், அதாவது எக்கனாமிக் புக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 7th பிளேஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் எத்தனாவது பிளேஸில் இருக்குது அப்படின்னா உலகின் 4வது மிகப்பெரிய பொருளாதாரம் அப்படிங்கிறதுலேருந்து 3வது இடத்துக்கு முன்னேறிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ 4வது மிகப்பெரிய பொருளாதாரம் இந்தியா இருக்குது. நாட்டின் விவசாயிகள், ஆராய்ச்சியாளர்கள், இளைஞர்கள் பங்களிப்பதால் தேசியம் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் உச்சகட்டத்தை எட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இறையாண்மை மிக்க துடிப்பான ஜனநாயக நாடான இந்தியா வந்து 6.5லிருந்து 7% பொருளாதார வளர்ச்சியுடன். அப்போ நம்ம பார்த்தோம், இந்த நேற்று கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்தோம். ஸோ பொருளாதாரம் எத்தனை சதவீத வளர்ச்சி அப்படின்னா 7% வளர்ச்சியுடன் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். ஸோ உலகளாவிய மொத்த உற்பத்தியில் 18% பங்களிப்பு கொடுக்குது. ரொம்ப முக்கியமானது. அப்போ உலகளாவிய மொத்த உற்பத்தியில் இந்தியாவோட பங்களிப்பு எத்தனை சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18%. இது அமெரிக்க பங்கை விட வந்து 11% அதிகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ நமக்கு எக்ஸாமில் கேட்பாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து ஐஎன்எம்ல படிப்போம். ஸோ இதில் இருக்கக்கூடிய முக்கியமான டேட்டா வந்து நம்ம படிச்சுக்கலாம், தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ புக்கில் இல்லாத சில டேட்டாஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமில் ஐஎன்எம்லேருந்து இதிலேருந்து கூட நமக்கு கொஸ்டின்ஸ் கேட்கலாம். அப்போ இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக மகாத்மா காந்தியால் தொடங்கப்பட்ட வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஒரு மைல்கல். அது நமக்கு தெரியும். 1942 ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி மும்பையில் காங்கிரஸ் மாநாட்டில் இந்த இயக்கத்திற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அப்போ எல்லாருக்குமே தெரியும், 1942 ஆகஸ்ட் 8 அப்படின்னாலே வந்து நம்ம சொல்லுவோம் மும்பை காங்கிரஸ் மாநாட்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. மகாத்மா காந்தியின் அழைப்பை ஏற்று ஆகஸ்ட் 9ஆம் தேதி முதல் இந்த போராட்டம் வந்து முன்னெடுக்கப்பட்டது. ஓகே, 1942 ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தேசபிதா மகாத்மா காந்தியின் செய் அல்லது செத்துமடி, டூ ஆர் டை அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பற்ற தாரக மந்திரத்துடன் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கப்பட்டது. இது நமக்கு புக்ஸில் கொடுத்துருப்பாங்க. அப்போ நாட்டின் சுதந்திர போராட்டத்திற்கு புதிய உத்வேக பாய்ச்சியை, அது உத்வேகத்தை வந்து இது வந்து பாய்ச்சியது அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். ஸோ அதன் பிறகு இருக்கக்கூடிய சில கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பரில் நமக்கு புக்கில் இல்லாத டேட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 9ஆம் தேதி அதிகாலையில் காங்கிரஸோட முக்கியமான தலைவர்கள் அனைவரும் என்ன பண்ணுறாங்க, கைது செய்யப்பட்டிருப்பாங்க. இதுவரை நம்ம புக்கில் கொடுத்துருப்பாங்க. 1944 மே 6ஆம் தேதி வரை வந்து ஆகா கான் மாளிகையில் மகாத்மா காந்தி வீட்டு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இது நமக்கு புக்கில் கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ இந்த டேட்டா நமக்கு ரொம்ப முக்கியமான டேட்டா. நம்ம என்ன பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கணும். இந்த டேட்டா நமக்கு புக்கில் இல்லை அப்படின்னா அதை நம்ம மார்க் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கிறது நமக்கு நல்லது. சரி, ஓகே. 1944 மே 6ஆம் தேதி வரை ஆகா கான் மாளிகையில் வந்து மகாத்மா காந்தி வீட்டு காவலில் வைக்கப்பட்டிருந்தார். இப்போ நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், ஆசாத், இதில் வந்து நமக்கு நேரு, வல்லபாய் பட்டேல் ரொம்ப முக்கியம். அவங்கெல்லாம் உள்ளிட்டோர் எங்கே இருந்தாங்க அப்படின்னா அகமதாபாத் கோட்டை சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டு 1945 மார்ச் மாதம் 28ஆம் தேதி வரையும் அடைக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ கடந்த 1921 முதல் 1945 வரையிலான காலகட்டத்தில் நேரு சிறையில் அடைக்கப்பட்டது அப்படிங்கிறது இது 9வது முறையாக சொல்லியிருக்காங்க. மொத்தம் 9 ஆண்டுகள் சிறையில் கழித்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அகமதாபாத் சிறையில் இருந்தபோது தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரது புகழ்பெற்ற நூல், அதாவது டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி நூலை இருக்கிறார். இது ரொம்ப முக்கியமானது. அப்போ எந்த சிறையில் இருக்கும்போது நேரு வந்து டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற நூலை எழுதினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகமதாபாத் சிறையில் இருக்கும்பொழுது. ஸோ இது வந்து நமக்கு எக்ஸாமுக்கு தேவையான கொஸ்டின்ஸ் தான். இதை நோட் பண்ணி வச்சுங்க. சரி, ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம வந்து சிலபஸில் இல்லை, பட் ஆனால் தெரிஞ்சு வச்சுக்கலாம்.
ஓகே, அப்போ ஜப்பான் நகரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தாக்குதல் உள்ளானுச்சு. அமெரிக்கா நடத்திய அணுகுண்டில் 80வது தாக்குதல் தினம், அதாவது குரோஷிமா நாகசாகி நம்ம படிப்போம்ல. அப்போ நாகசாகி அணுகுண்டு தாக்குதல் நினைவு நாள் எப்போ அப்படின்னா இன்றைக்கி தான் 80வது ஆண்டு நினைவு தினமாக கொண்டாடுறாங்க. சரி, ஓகே. ஸோ இதில் நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1945 ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி வந்து குரோஷிமா மீது அமெரிக்கா வந்து நடத்திய குண்டு தாக்குதலில் வந்து பார்த்தீங்கன்னா 1.4 lakhs மக்கள் வந்து இறந்துருக்காங்க. அதே மாதிரி ஆகஸ்ட் 9ஆம் தேதி நாகசாகியில் நடத்தப்பட்ட அணுகுண்டில் அதன் வீச்சின் மூலமாக வந்து 70,000 பேர் விழுந்திருக்காங்க. அப்போ இதில் நம்ம தெரிஞ்ச வேண்டியதுன்னா உலகில் நடந்த கடைசி அணு ஆயுத தாக்குதல் அப்படின்னு சொன்னால் இதுதான். ஸோ குரோஷிமா நாகசாகி அது 80வது ஆண்டு நினைவு தினம் நடந்திருக்கு. ஓகே, வேறு எதுவும் நமக்கு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கா அப்படின்னா இருக்குது. நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம், இந்த திட்டத்தின் மூலமாக 47,525 பேர் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நமக்கு முக்கியம் என்ன அப்படின்னா இந்த திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆகஸ்ட் 2ஆம் தேதி வந்து நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் தொடங்கப்பட்டது. இதை நோட் பண்ணி வச்சிங்க, இது ரொம்ப முக்கியமானது. இப்போ சமீபத்தில் தொடங்கப்பட்ட திட்டம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வேர்களை தேடி அப்படி சொல்லி ஒரு பண்பாட்டு பயண திட்டத்தை வந்து முதல்வர் வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருந்தாங்க. அதை பற்றி பார்க்கலாம். வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய தமிழர்களின் கலாச்சார உறவுகளை மேம்படுத்துவதில் ஒரு நகர்வாக பல தலைமுறைகளுக்கு முன்பு வெளிநாடுகளுக்கு இடம்பெயர்ந்து அங்கு வசிக்கும் அவர்களின் குழந்தைகளுக்கு வேர்களை தேடி என்ற பண்பாட்டு பயணத்தை வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. இந்த திட்டத்தின் மூலமாக வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய 18 வயசு, இந்த வயசு ரொம்ப முக்கியம், 18 வயது முதல் 30 வயதுக்கு உட்பட்ட தமிழர்களோட வாரிசுகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அரசு செலவில் தமிழ்நாட்டுக்கு வரவேற்று அவர்களுக்கு வரலாற்று சிறப்புமிக்க இடங்களுக்கு பண்பாட்டு பயணம் ஏற்பாடு செய்யப்படும். அதுதான் வந்து வேர்களை தேடி அப்படின்னு சொல்லி அந்த பண்பாட்டு பயணம். ஸோ எத்தனை வயசு அப்படின்னா 18லேருந்து 30 வயதுக்கு உட்பட்டவர்கள். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ இன்றைக்கி உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பக்காவாக நோட்ஸ் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வரக்கூடிய எக்ஸாமை நம்மளால் ஈஸியாக வந்து என்ன பண்ண முடியும், கரண்ட் அஃபேர்ஸ் பண்ணிட முடியும். Thank you.